என் தங்கப்பிள்ளையே, குபேர பகவானினுக்குரிய இந்த வியாழக்கிழமையினுடைய வெற்றி விடியலில் இந்த வராகி உன்னோடு பேச காத்து கொண்டிருக்கிறேன். உன்னுடைய நீண்ட நாள் பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கொண்டு வந்திருக்கின்றேன். என்னவென்று நீ மட்டும் தனிமையில் கேள். நிச்சயமாக உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டத்தை நீ என்னவென்று கண்கூடாக கண்டுகொள்வாய். உன்னை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் நிச்சயமாக இந்த வராகி உனக்கு சொல்ல வருகின்ற உண்மைகள் என்னவென்று நீ தெரிந்து கொள்வாய். நமக்கு நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான். நம்மை சுற்றி வருவது எல்லாம் நமக்கான சந்தோஷங்களை நம் கண் முன்னால் எடுத்துச் சொல்வதற்குத்தான் என்பதனை நீ புரிந்து கொள்ள ஆரம்பித்து பல நாட்கள் ஆயிற்று. என்னவானாலும் சரி, இந்த பொழுதை நல்ல பொழுதாக மாற்றிவிட வேண்டியது நம்முடைய பொறுப்பு என்பதனை என் பிள்ளைகள் ஒவ்வொருவருமே தெரிந்து கொள்ள ஆரம்பித்து விட்டார்கள். சுற்றி வந்ததும் சூழ்ந்து வந்ததும் நமக்கு கொடுத்த இன்னல்களும் வேதனைகளும் என்று ஒவ்வொன்றிலும் இருந்தும் நாம் அனுபவித்தது எல்லாமும் போதும். இனி நமக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாவற்றையும் நாம் சரியாக உணரத்தான் வேண்டும். நம்மை தேடி வருகின்ற இந்த மனிதர்களை நாம் நிச்சயமாக என்னவென்று அடையாளம் காணத்தான் வேண்டும். எதிர்வருகின்ற நேரங்கள் நமக்கு என்ன தரும் ஏது தரும் என்பதனை நாம் புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல சரியாக நாம் வாழ வேண்டும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. இத்தனை காலமும் என் பிள்ளை நீ ஆசைப்பட்டதற்கு பதிலாக ஒவ்வொரு நிலையிலும் உன்னுடைய முயற்சிகளை துரிதமாக நீ செயல்படுத்தி இருந்தாயானால் என்றோ உன்னுடைய வெற்றி உன் வசமாக மாறி இருந்திருக்கும். என்றோ நீ எதிர்பார்த்த சந்தோஷம் உன்னை தொடர்ந்திருக்கும். எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த வாழ்க்கை நீ விரும்பியது போல உன் கைகளில் என்றோ அத்தனையையும் கொடுத்திருக்கும். எல்லாவற்றையும் தாண்டி இப்பொழுது உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ சரிவர புரிந்து கொள்ள ஆரம்பிக்கும் இந்த நேரம் இனி உனக்கு நடப்பது எல்லாமும் நல்லதற்குத்தான் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். உனக்கு நடக்கும் சூழ்நிலைகளை உன் வசமாக்கி கொண்டால் அது போதும். எதையுமே யோசித்து யோசித்து மனம் வருந்தி கொண்டிருப்பதை விட உனக்கு நடக்கக்கூடிய நன்மைகளை எல்லாம் நீ என்னவென்று உணர வேண்டும் என்பதனை மறக்காதே. இனி உனக்கென்று நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் அத்தனையையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. வராகி உன்னோடு இருந்து கொண்டு உனக்கு சொல்லித்தரும் விஷயங்கள் அத்தனையிலும் என் பிள்ளை நீ தெளிவான எண்ணங்களோடு இந்த வாழ்க்கையை அடைய முடியும் என்பதனை நம்பு. நீ தெளிவான சிந்தனைகளோடு ஒவ்வொன்றையும் பெற முடியும் என்பதனை நீ நம்பு. நீ நினைத்தால் இங்கு நடக்காத விஷயம் என்று எதுவும் கிடையாது.
நீ நினைத்தால் இங்கு மாறாத விஷயம் என்று எதுவும் கிடையாது. ஆனால் உன்னை ஊக்கப்படுத்தவும் உற்சாகப்படுத்தவும் உன்னால் முடியும் என்று சொல்லவும் யாரோ ஒருவர் எப்பொழுதும் உனக்கு தேவைப்படுகிறார்கள். உன் பின்னால் இருந்து உன்னை தள்ளிக்கொண்டே இருக்க ஒருவர் இந்த வாழ்க்கையில் உனக்கு தேவைப்படுகிறார். இதுதான் உண்மை. அது மட்டும் இல்லை என்றால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு எல்லாவற்றையுமே சரிவர சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எல்லா விஷயங்களையும் உனக்கான புரிதலை நிறைவாக எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். நான் இருக்கும் வரை உனக்கு எதை பற்றிய கலக்கங்களும் தேவையில்லை. நான் இருக்கும் வரை எதை பற்றிய எண்ணங்களும் உனக்கு தேவையில்லை. உன்னை சுற்றி வந்து நான் உனக்கு கொடுக்கும் எல்லாவற்றிலும் என் பிள்ளைக்கென சரியான புரிதலும் சரியான வெற்றியும் எப்பொழுதும் மனநிறைவோடு கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உன்னை தேடி இந்த வாழ்க்கையில் என்னவெல்லாம் நடக்கிறது, ஏதுவெல்லாம் நடக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி உனக்காக நான் இருந்து தரக்கூடிய அத்தனையையும் நீ என்னவென்று தெளிவுபட உணர்ந்து நிற்கும் இந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனை ஆச்சரியங்களையும் சரியாக நடத்தி தரும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனை அதிசயங்களையும் கொடுத்து உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி என்னதான் நடக்கும் என்று சொல்லி நீ எதற்கும் பதற வேண்டாம். வராகி உன் வாழ்க்கையில் இருக்கிறாள். உன்னுடைய பிரச்சனைகளை எல்லாம் ஒவ்வொன்றாக தீர்த்து கொடுக்க உன்னை தேடி வருகிறாள் என்பதனை நீ மறக்காதே. நான் எதையெல்லாம் உன் முன்னால் நிறுத்தி உனக்கு எதிர்காலத்தை உருவாக்கிவிட நினைக்கிறேனோ அதை எல்லாமுமே என் பிள்ளை சரியாக பெற்றுக்கொள்ளாமல் நீ ஏக்கம் கொள்ளத்தான் செய்கிறாய். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. உன்னை தொடரும் இந்த தாயின் அன்பு எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் உனக்கான நிறைவான விஷயங்களை என்னவென்று எடுத்துச் சொல்லும் என்பதனை மறக்காதே. உனக்கான நிறைவான புரிதலை எப்பொழுதும் என்னவென்று நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நாம் எதற்காகவெல்லாம் விரும்புகிறோமோ அதற்காகவெல்லாம் இந்த வாழ்க்கை உனக்கு சரியான வெற்றியை கொடுக்கும், சரியான மன நிறைவை நிச்சயமாக கொடுக்கும். என்றுமே என்றென்றுமே நான் இருக்கும்படியான நிலைகளில் உனக்கு இந்த வாழ்க்கை அத்தனை ஆச்சரியங்களையும் கொடுத்து உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்று எல்லாம் யோசித்து கொண்டிருக்க இனி நேரமில்லை. என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் இந்த வாழ்க்கையை நாம் நம் வசமாக்கிவிட எப்பொழுதுமே தயாராக இருக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. வராகி உன்னை சுற்றிலும் இந்த வாழ்க்கையில் உனக்கென தரக்கூடிய விஷயங்கள் அத்தனையையும் நீ என்னவென்று கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும். எது நடந்தாலும் அந்த இடத்திலிருந்து என் பிள்ளை நீ விரும்பிய ஒவ்வொன்றையும் சரியாக பெற்றிட வேண்டும் என்பதனை மறந்து விடாதே.
தெய்வம் உனக்காக எப்பொழுதுமே முன்னின்று இந்த வாழ்க்கையில் நீ விரும்பிய சந்தோஷங்களை எல்லாம் உனக்கு நடத்தி கொடுக்கிறதல்லவா? நீ எதையெல்லாம் நினைத்து வருந்தினாலும் சரி, இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய அத்தனை ஆச்சரியங்களையும் முன்னின்று தருகிறதல்லவா? அதை நீ உணர்ந்தால் போதும். அதை என்னவென்று நீ தெரிந்து கொண்டால் அது போதும். எந்த இடத்திலும் எந்த விஷயங்களையும் நாம் நிச்சயமாக மாற்றிவிட முடியும் என்பதனை புரிந்து கொள்வாய். தெய்வம் நமக்கு என்னவெல்லாம் கொடுக்கிறது, ஏதுவெல்லாம் கொடுக்கிறது என்று நினைப்பதை விட தெய்வம் உன்மீது வைத்த நம்பிக்கைக்கு நீ தெய்வத்திற்கு என்ன கொடுத்திருக்கிறாய் என்று சற்று சிந்தித்து பார். தெய்வம் உன் மீது வைத்த நம்பிக்கையின் பலனாக உன்னிடமிருந்து எதை பெறப்போகிறது என்று சற்று சிந்தித்து பார். நீ எந்த இடத்தில் எல்லாம் என்னவெல்லாம் யோசித்திருந்தாலும் அதற்கெல்லாம் பதிலாக உன் வாழ்க்கை பல ஆச்சரியங்களை உனக்கு கொடுக்கத்தான் செய்யும். இந்த வாழ்க்கை உனக்கு பல அதிசயங்களை உணர்த்தத்தான் செய்யும். எது நடந்தாலும் நீயாக இருந்து இந்த வாழ்க்கையின் உண்மைகளை நீ நிச்சயமாக பெற்றிட வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. இந்த வாழ்க்கையின் அதிசயங்கள் உன் கண்களுக்கு நிச்சயமாக என்னவென்று புரிய வரும் என்பதனை நீ மறந்து விடாதே. எதையுமே எதிர்பார்த்து இந்த வாழ்க்கையில் நீ பட்ட அவமானங்கள் எல்லாம் போதும். இனி உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை நிச்சயமாக மேன்மைப்படுத்தட்டும். என் பிள்ளையே, பணம் என்ற ஒன்று இந்த மனிதர்களின் வாழ்க்கையை ஆட்டி படைக்கின்ற விதத்தை எல்லாம் பார்த்தால் நமக்கே அது ஆச்சரியமாக இருக்கின்றது. இது இத்தனை வகையாக இந்த மனிதர்களின் வாழ்க்கையில் இடத்தை பிடித்து விட்டதே என்று சொல்லி உன்னை சுற்றிலும் நடக்கக்கூடிய விஷயங்கள், உன்னை தேடிலும் கிடைக்கக்கூடிய விஷயங்கள் என்று ஒவ்வொன்றையும் இனிமேல் தெளிவாக நீ உணரத்தான் வேண்டும். உனக்கு நான் கொடுக்கக்கூடிய எல்லாவற்றிலுமே நீ மிகச்சரியான வெற்றியை பெறத்தான் வேண்டும். எந்த நேரம் என்ன நடக்குமோ என்று சொல்லி பதறாமல் பணத்தினால் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த அவமானங்களை மட்டும் மனதில் நினைவில் கொண்டு அதை பெறுவதற்கு நேர்மையான வழியில் நீ செய்யக்கூடிய முயற்சிகள் ஒவ்வொன்றிலும் தெய்வம் உனக்கு உறுதுணையாக நிற்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். தெய்வத்தின் அன்பு ஒருவருக்கு முழுமையாக கிடைத்துவிட்ட பிறகு இனி எதற்காகவும் வருந்தி கொண்டிருக்க வேண்டிய அவசியம் இல்லை அல்லவா? இனி எதற்காகவும் மனம் வேதனைப்பட வேண்டிய அவசியம் இல்லை அல்லவா? உன்னை சூழ்ந்து நின்று உனக்கு வருகின்ற சூழ்ச்சிகளிலிருந்து உன்னை காப்பாற்றி அத்தனையிலும் இருந்தும் உன்னை மீட்டெடுக்க இந்த வாழ்க்கை எப்பொழுதும் தயாராக இருக்கும் பொழுது நீ எதற்காகவும் உன்னை இழந்து விடாதே. நீ எதற்காகவும் இந்த வாழ்க்கையில் வருகின்ற சந்தோஷங்களை ஒருபோதும் நீ தொலைத்து விடாதே. உன்னை தேடி நான் இருக்கும் காலம் உனக்கு எல்லா நிலையிலும் நம்பிக்கையை உறுதிப்படுத்தி கொடுக்கும் அல்லவா?
எல்லா சூழ்நிலையிலும் உனக்கான ஆச்சரியங்களை என்னவென்று சொல்லித்தரும் அல்லவா? அத்தனைக்குமான வெற்றியும் என் பிள்ளைக்கு நிரந்தரமாக கிடைப்பதை நாம் என்னவென்று கண்கூடாக காணத்தானே போகிறோம். இது நாள் வரையிலுமே என் பிள்ளை ஆசைப்பட்டது எதுவுமே தனக்கு கிடைக்கவில்லை என்று சொல்லி நீ வருந்தி இருக்கிறாய். ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் நீ விரும்பியது ஒவ்வொன்றும் உன் வசமாக போவதை நீ கண்கூடாக காணத்தான் போகின்றாய். உன்னை சுற்றி வருவதும் உன்னை சூழ்ந்து வந்து இந்த வாழ்க்கை நடத்துவதும் நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். நாம் கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு பல மாற்றங்களை இந்த வாழ்க்கை நமக்கு தந்திருக்கிறதல்லவா? நாம் ஆசைப்படுவதை விடவும் பல நல்ல விஷயங்களை எல்லாம் இந்த வாழ்க்கை நமக்கு உண்மை என கொடுக்கிறதல்லவா? அது போதும். இனிமேல் எதையுமே நினைத்து என் பிள்ளை நீ வருந்த வேண்டாம். எதையுமே யோசித்து என் பிள்ளை நீ கலங்க வேண்டாம். நடந்து முடிந்தது எல்லாமும் நல்லதாகவே இருக்கும். இனி நடக்கப் போவதும் உனக்கு சந்தோஷத்தை உறுதியாக கொடுப்பதாகவே இருக்கும். எந்த இடத்திலும் எதையும் தொலைத்துவிட்டு என் பிள்ளை நீ கலங்கியதை எல்லாம் கண்டு ரசித்த மனிதர்கள் இன்னமும் உனக்கு ஏதும் சோதனைகள் நடக்குமா என்று சொல்லி வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். பணம் இருந்தால் ஒருவரை தேடி ஓடுவதும், பணம் இல்லை என்றால் அவர்களை மதிக்காமல் விட்டு விடுவதும் தானே இந்த மனிதர்களினுடைய இயல்பாகவே இருக்கின்றது. பணத்தை வைத்து ஒருவரை உன்னால் எடை போட முடிகிறது என்றால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் ஒருபொழுதும் நீ எதற்கும் தகுதியானவராக இருக்க முடியாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதற்கும் நீ முழுமையான மன நிறைவை கொண்டவராக இருக்க முடியாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கின்ற நேரம் உனக்கு நன்மைகளையும் நல்லதையும் எடுத்துச் சொல்லி, நான் வருகின்ற நேரம் நீ விரும்பியதை எல்லாம் உண்மைகளாக உன் கைகளில் ஒப்படைத்து எப்பொழுதுமே நல்லபடியான ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்கு உனக்கு துணை நிற்கும் இந்த தாயின் அன்பு போல இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயங்களும் இனி உனக்கு உண்மையாக இருக்கப் போவதில்லை. தெய்வத்தின் அன்பை தாண்டி இங்கு எதுவும் இல்லை. தெய்வம் கொடுப்பது போல ஒரு நம்பிக்கையையும் சந்தோஷத்தையும் யாரும் இங்கு உனக்கு கொடுத்து விடப் போவதும் இல்லை என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். அத்தனையிலும் நீ விரும்பியது உனக்கு நிச்சயமாக கிடைக்க வேண்டிய நேரம். அத்தனை விஷயங்களிலும் இந்த வாழ்க்கையில் நீ ஆசைப்பட்டது ஒவ்வொன்றும் உன்னை வந்து சேர வேண்டிய நேரம். இனி நடப்பதையெல்லாம் கண்டு என் பிள்ளை பேரானந்தம் கொள்ள வேண்டிய நேரம் அல்லவா? எதற்காகவும் நீ வருந்த வேண்டாம். எதற்காகவும் என் பிள்ளை நீ வருத்தம் கொண்டு தவிக்க வேண்டாம். உனக்கு நான் சொல்லித்தரக்கூடிய விஷயங்கள் அத்தனையிலும் இந்த தீய மனிதர்களையும் வக்கிர எண்ணம் கொண்டவர்களையும் அடுத்தவர்களை அழிக்க கங்கணம் கட்டிக்கொண்டு சுற்றி திரிபவர்களையும் நான் உனக்கு அடையாளப்படுத்துவேன் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இனி உன்னை தொடரும் பொழுது உனக்கு வேண்டியது ஒவ்வொன்றிலும் நான் உறுதுணையாக நின்று உன்னை காப்பாற்றுவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கு வேண்டிய ஒவ்வொன்றையும் நான் உனக்கு சரியாக கொடுத்து உன்னை நல்வழிப்படுத்துவேன் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை எல்லாம் நாம் தெரிந்து கொள்ளும் நேரம். நமக்கான விஷயங்கள் அத்தனையிலும் நம் புரிதல்கள் நம்மை தொடர வேண்டிய நேரம். இதுவரையிலும் தொலைத்ததையெல்லாம் நினைத்து கலங்காமல் இனி நமக்கு நடக்கக்கூடிய விஷயங்களின் மீது கவனம் செலுத்தி நம் வெற்றியை பெற்றுவிட வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. உன்னை சூழ்ந்து நிற்கும் இந்த சூழ்நிலைகள் இனி உனக்கு சாதகமாக இல்லை என்று ஒருபோதும் வருந்தாதே. இனி உனக்கான விஷயங்களை நீ தேடி தேடி பெறப்போகிறாய். உனக்கான மாற்றங்களை என்னவென்று நீ தேடி தேடி உணரப்போகின்றாய். இனி அத்தனையும் உன்னை சோதிப்பதற்காக அல்ல, பல சாதனைகளை உன்னை புரிய வைப்பதற்காகத்தான் பல மாற்றங்களை உனக்கு தந்திருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள். எந்த இடத்திலுமே எதற்காகவும் நீ வருந்திக் கொண்டிருப்பதை முதலில் நிறுத்து. உன்னை சுற்றி வரும் இந்த மாற்றங்களை என்னவென்று நீ தெரிந்து கொள்ள தயாராகு. உன்னை தொடரும் நேரம் இந்த வாழ்க்கையின் வெற்றிகளும் உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்தும். உனக்கு எல்லாவற்றிலும் சரியான வெற்றியை கொடுத்து உன்னை வாழ வைக்கும் என்பதனை மறந்து விடாதே. எதற்கெல்லாமோ நாம் ஆசைப்பட்டது எதுவும் நடக்கவில்லை என்று கலங்கி நின்ற நேரம் இனி உனக்கு எல்லாமுமே நீ ஆசைப்பட்டது போலவே சரியாக நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். சுற்றியிருந்து பணம் என்ற ஒன்றை இந்த வாழ்க்கையில் உன்னை பாடாய்படுத்தி எடுத்தது எல்லாம் போதும். இனி உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையிலும் நீ விரும்பிய மாற்றத்தை நீ தெளிவுபட பெற்றிடுவாய் என்பதனை மறந்து விடாதே. நீ தெளிவுபட உணர்ந்து கொள்வாய் என்பதனை ஒருபோதும் நீ மறந்து விடாதே. இந்த நேரம் இனி உனக்கு சந்தோஷங்களை எடுத்துச் சொல்லும் நேரம். இந்த நேரம் இனி உனக்கு இந்த வாழ்க்கையின் உண்மைகளை எடுத்துச் சொல்லும் நேரம் என்பதனை நீ மறக்காதே. தேவையில்லாத விஷயங்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகி உனக்கான நன்மைகள் எல்லாமும் இனி உன்னை தொடரும் காலம். அத்தனையிலும் இருந்தும் நீ ஆசைப்படுகின்ற ஒவ்வொன்றையும் நிச்சயமாக நீ மீட்டெடுக்கும் நேரம் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். இந்த சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உன்னை தொடரும் வெற்றி உனக்கு ஆச்சரியத்தை கொடுக்கிறதோ இல்லையோ, உன்னை யாரென்று உனக்கு நிரூபிக்கும். உன்னால் எது முடியும் முடியாது என்பதனை உனக்கு சொல்லிக் கொடுக்கும். என் பிள்ளையே, தெளிவில்லாமல் நீ தயங்கியதை எல்லாம் போதும். இனிமேல் உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையிலும் நல்ல மாற்றங்களும் நல்ல புரிதல்களும் கிடைத்து உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்ன வேண்டும் என்று நீ எண்ணினாலும் சரி, இனி ஒவ்வொன்றிலும் நான் இருக்கிறேன் என்பதனை புரிந்து கொண்டு வெற்றி நடை போடு. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.